இந்த மழை பெஞ்சா நமக்கு சில நேரம் கொஞ்சம் எரிச்சலாக வருதுல, இந்த எரிச்சல் படக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன மழையில அப்படின்னு கேட்டோம்.
மழை பெஞ்சா இங்கே ஸ்கூல் மட்டும்தான் லீவ் விடுறாங்க, காலேஜே லீவ் விட மாட்டாங்க, கடுப்பாக இருக்கு.
டிச்செல்லாம் வந்து மேலே வந்துருக்குங்க. அதில் ரோட்டில் நடக்கிறப்ப அந்த டிச்செல்லாம் வந்து நம்ம வந்து ஷூ போட்டாலும் அந்த ஷூவெல்லாம் மேலே வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடுது.
சாக்கடைகள், அப்புறம் வந்து நிறைய பேகு, கேரி பேக்லாம் நிறைய கிடக்குது.
இந்த அன்றாட வேலைக்கு போகிறவங்க போக முடியாது, அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
எங்கே மளிகை கடைக்கு போக முடியாது, ஒரு மார்க்கெட்டுக்கு போக முடியாது, ஒரு துணி கடைக்கு போக முடியாது,
எதையும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. வெளியே முக்கியமான விஷயம் போகணுன்னா அதெல்லாம் போக முடியாது.
எல்லா வேலையுமே மழையில ஜாலியாக செய்யலாம். இந்த மழையில பயங்கரமா பெஞ்சாதான் அங்கங்க டிராஃபிக் ஆயிடும்.
மழை வரும்போது பொதுவாகவே எல்லா வேலையும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். அது போல் கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் வழக்கம் போல் மக்கள் அன்றாடமாக அது நடந்துகிட்டே தான் இருக்கும்.
எந்த கடையிலுமே பால் கிடைக்க மாட்டேங்குது. கரண்ட் இல்லாமல் நைட்டில் ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்கு.
மழை பெஞ்சாலும் எரிச்சல் தான், வீட்டுக்கு போயிடுவான். கடை மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, வீட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு எரிச்சல்.
ரோடு பள்ளமாக இருக்கும், தண்ணி பூரா ரோடு தான் இருக்கும், பைக்லேயும் போக முடியாது, நடந்து போனாலும் பூரா தாண்டி போகிறது சிரமமாக இருக்கும்.
கொசு தொல்லை தாங்க முடியல. ரோட்டில் சொல்ல போனால் மழை பெஞ்சாலே எங்கேயும் வெளியில் வெளியில் போகிறதுக்கே யோசனையாக இருக்குது.